உத்திரமேரூர் வழக்கறிஞர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்திய முன்னாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரமுகர் உட்பட இரு தரப்பினர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. தப்பியோடிய நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர் உத்திரமேரூர் போலீசார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட குப்பைநல்லூர் பகுதியில் வசிக்கும் வழக்கறிஞர் தினேஷ் என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த பிரதாப் என்பவருக்கும் நிலம் சம்பந்தமாக முன் விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. நிலப்பிரச்சனையில் நேற்று இரு தரப்பினருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக முற்றிய நிலையில் பிரதாப் ஆதரவாளர்கள் மூன்று பேர் சேர்ந்து வழக்கறிஞர் தினேஷை சரமாரியாக தாக்கி அவரது மொபைல் போனை பறித்து சென்றுள்ளனர். படுகாயமடைந்த தினேஷை அப்பகுதி மக்கள் ஆம்புலன்ஸ் மூலம் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். படுகாயமடைந்த வழக்கறிஞர் தினேஷ் கொடுத்த புகாரின் பேரில் உத்திரமேரூர் இன்ஸ்பெக்டர் ஜெயவேல், உதவி ஆய்வாளர் பாபு தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரதாப், பிரகாஷ், சஞ்சய், மாதேஷ், மகேஷ், ஹரிதாஸ் உள்ளிட்ட இரு தரப்பினர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நான்கு பேரை கைது செய்து உத்திரமேரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காஞ்சிபுரம் கிளை சிறையில் அடைத்தனர். கைகலப்பில் ஈடுபட்டு தப்பியோடிய நபர்களை உத்திரமேரூர் போலீசார் தேடி வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து உத்திரமேரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற பார் அசோசியேஷன் சார்பில் வழக்கறிஞர் தினேஷை தாக்கிய எதிர்த்தரப்பினருக்கு ஜாமீன் உள்ளிட்ட வழக்கு விசாரணையில் உத்திரமேரூர் வழக்கறிஞர்கள் ஆஜராகக்கூடாது என்று பார் அசோசியேஷன் மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.